அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லிக்க வரேன்னா, இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு நான் இன்றைக்கி பப்புடு போட்டேன்னு நினச்சி பப்புடு கேட்காதீங்க. இது வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோவை தான் இப்போ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் பப்புடு போடுற வீடியோ போடுறீங்க, ஆனால் வந்து கேட்டால் இல்லைன்னு சொல்கிறீங்கன்னு வந்து கோச்சிக்கிறீங்க. அதனால தான் இதை முன்னாடியே சொல்லிக்கிறேன். இது இப்போ எடுத்த வீடியோ கிடையாது. அப்புறம் இந்த வீடியோவில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேலன் கட்டையால் பப்புடு எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு சிஸ்டர்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்களா, அதுதான் உங்களுக்கு ட்ரை பண்ணி காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணுனா எனக்கு வரவே இல்லை. ஏன்னா எப்படி நான் மறந்தேன்னு எனக்கு இப்போ நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி தான் நான் போடுவேன். ஒரு கையில் பேலன் கட்டையை வச்சுக்குவேன், ஒரு கையால் பலகையை வந்து கீழே சுற்றி விடுவேன்னா அப்படியே ரவுண்டு சேஃபுக்கு வந்துடும். இப்போ என்னமோ வரல. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. எனக்கு மறந்து போச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் கிட்டே இருக்கும். நான் ஸ்டார்டிங்கில் ஆரம்பத்தில் வந்து பப்புடு பப்புடுன்னா என்னன்னே தெரியாது, எப்படி போடணும்னு தெரியாத இருக்கும்போது அப்படி ட்ரை பண்ணினேன். அப்போ ஏதோ அல்லாவுடைய உதவினால அப்போ வந்து எனக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ சுத்தமாக வரல. அதனால் நான் லாஸ்ட்டாக வந்து ஒரு நாலஞ்சு உருண்டை எடுத்து வச்சு பப்புடு போட்டு முடிச்சுட்டு டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால நாலஞ்சு உருண்டை வச்சுட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். மீதி ஒரு ரெண்டு மூணு உருண்டை இருந்துச்சா அதை மறுபடியும் நம்ம வந்து கையாலேயே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் போடணும்னு நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி சுற்றணும். அதுக்கப்புறம் வந்து வெயிலில் வந்து பப்புடு எவ்வளோ நேரம் காய வைக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ நான் மடித்து காமிக்கிற பாருங்கள், இந்த அளவுக்கு காயணும். பப்புடை மடித்தா உடையக்கூடாது. நல்ல வெயில் அடிச்சிச்சின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளவே நீங்கள் எடுத்துடலாம். வெயில் இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் தொ நான் இப்போ காமிக்கும் போது மடித்தேன் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். உடையக்கூடாது உடையக்கூடாது. அப்புறம் வந்து பலகை வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி ஆசாரி கடையில் வந்து வேஸ்டேஜ் இருக்கும் நிறையா, பப்புடு போடணும் அப்பளம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் வாங்கி பல ஒரு மாதம் வரைக்கும் நல்ல மொழு மொழுன்னு எண்ணெய் தேய்ச்சி வெயிலில் காய வச்சு காய வச்சு காய வச்சு நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் பப்புடு வந்து இந்த மாதிரி வரும், எடுக்க வரும். பேலன் கட்டையில் போடணுன்னா உங்களுக்கு சேஃப் தேவையில்லை, ரவுண்டாக தான் வரணும்னு தேவையில்லை, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, சேஃப் எந்த எந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்லன்னா நான் உருட்டி இருந்தேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி உருட்டி வெயிலில் வச்சாலே எடுக்க வந்துடும். பேலன் கட்டையில் உங்களுக்கு நீங்கள் வீட்டுக்கு தான் போடுறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கலாம். சேஃப் தேவை இல்லைன்னா நீங்கள் எப்படி வேணாலும் எந்த கோணலில் இருந்தாலும் பரவாயில்ல, அது நீங்கள் தானே சாப்பிட போகிறீங்க, அதனால ட்ரை பண்ணுங்கள். வெ நல்லா பழகுன பலகையாக இருக்கணும். வெயிலில் காய வச்சா நீங்கள் இந்த மாதிரி நான் எடுத்து காமிச்சாலும் அந்த மாதிரி எடுக்க வந்துடும். எனக்கு தான் என்னன்னு தெரில, எப்படி மறந்துச்சுன்னு தெரில, மறந்து போச்சு, சாரி. அப்புறம் வந்து நம்ம கோன் வாங்கியிருந்தோம்ல, அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணோம். டிசைன்லாம் வந்து நல்லா மெலீஸாக வந்து மொத்த மொத்தமாக வராமல் நல்லா மெலீஸாக வந்துருந்துச்சு. இந்த மாதிரி சவந்தும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.